யாரைகேட்டு இங்கவந்த? மைக்கை வீசிடுவேன் இந்த மாதிரி Sachana-வை திட்டின Vijay Sethupathi-யினுடைய அட்ராசிட்டிஸ் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக Bigg Boss season eight பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் ரெண்டாவது போட்டியாளரை தான் சஞ்சனா பார்த்தீங்கன்னா உள்ளே நுழைஞ்சாங்க. இவங்க ஏற்கனவே விஜய் சேதுபதியோட மகாராஜா திரைப்படத்தில் நடித்திருக்கிற நிலையில் அவங்கள மேடையில் பார்த்ததுமே யாரைகேட்டு இங்க வந்த அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா செல்லமாக கோவப்பட்டிருக்கிறாரு. அப்போது ஒரு ரசிகர் சஞ்சனா அப்படிங்கிற மாதிரி கத்த, ஒரு அப்பா நான் இங்கே இருக்க எவன்டா என் பொண்ணை பார்த்து கத்துறது அப்படிங்கிற மாதிரி மைக்கை தூக்கி வீசிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மைக்கை வீசுறது போல விளையாட்டா பண்ணாரு. அதுக்கப்புறமா சஞ்சனா பதற்றமாக இருக்கிறத பார்த்து, நீ கொஞ்ச நேரம் பொறுமையாக இரு, நீ யார் அப்படிங்கிறத பற்றி அதுக்கப்புறமா பேசலாம், உன்னை பற்றின குறும்படத்தை பார்த்துக்கலாம் முதல்ல அப்படிங்கிற மாதிரி அவர் பேசின வீ அதாவது சஞ்சனா பேசின வீடியோவை போடுறாங்க. அதுக்கப்புறமா சஞ்சனா கிட்ட, நீ எதுக்காக பிக் பாஸ் ஷோக்கு வந்த, நீ தான் ஏற்கனவே ஃபேமஸ் ஆயிட்டியே மகாராஜா திரைப்படத்தில், நீ நல்லாவே நடிச்சிருந்த, அந்த படம் மூலியமாக உனக்கு நல்ல வரவேற்பும் கிடச்சிருக்குது, பிரபலமும் கிடச்சிருக்குது, இந்த மேடைக்கு வந்தப்போ கூட உன்னுடைய ரசிகர் ஒருத்தர் கத்துனாரே அப்படிங்கிற மாதிரி கேட்க சஞ்சனா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா சஞ்சனாவினுடைய குடும்பத்தினரை மேடைக்கு வர வச்சு இவங்க எதுக்காக பிக் பாஸ்க்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு சஞ்சனாவோட அம்மா, என் பொண்ணு தைரியமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சஞ்சனா ரொம்ப தைரியமான பொண்ணு அப்படிங்கிறது எனக்கே தெரியுமே அப்படிங்கிற மாதிரி, என்னோட முகத்தை பார்த்து சொல்லு நீ தைரியமான பொண்ணு இல்லைன்னு அப்படிங்கிற மாதிரி சொல்ல சஞ்சனா சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. அப்பையும் நான் நடித்த படம் மகாராஜா எனக்கு ஐம்பதாவது படம், ஆனால் இந்த பொண்ணு சஞ்சனா அந்த படத்தில் நடிக்கும்போது கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் ரொம்பவே அழகாக நடிச்சுது அப்படிங்கிற மாதிரி சஞ்சனாவை பாராட்டுறாரு. அதுக்கப்புறமா உன்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, ஏன்னா உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அதனால் நான் ஃபார்மலாக பேசணும்னு எனக்கு தோணலை, நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தால் நீ வருத்தப்படாத, உனக்கு இங்கே என்ன பார்த்து அப்பான்னு கூப்பிடணும்னு தோணுச்சுன்னா அப்பான்னு கூப்பிடு, சார்னு கூப்பிடணும்னு தோணுச்சுன்னா சார்னு கூப்பிடு, எதுனாலும் உன்னோட இஷ்டம், ஆனால் என்னைக்காச்சும் ஒரு நாள் மட்டமாக கேம் விளையாடிட்டு வார கடைசியில் வந்து அப்பான்னு கூப்பிட்டு ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சஞ்சனாவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் அட்வைஸும் கொடுத்துருந்தாரு. ஸோ இது எல்லாமே சஞ்சனாவினுடைய என்ட்ரி அப்போது விஜய் சேதுபதி அண்ட் சஞ்சனாவுக்கு இடையிலான உரையாடல்கள். பட் இப்போ பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு நபரை வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரியா பிக் பாஸ் மொதல் ரூல் வந்துட்டு ஒன்று போட்டிருந்தாரு. ஸோ இதில் முத ஆளாக வெளியேற்றப்பட்டது சஞ்சனா தான் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பர பரவலாக இருக்குது. ஸோ அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான நைட் எபிசோடில் கண்டிப்பாக ரிவீல் ஆகிடும். ஸோ உண்மையிலேயே சஞ்சனா வெளியேற்றப்பட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
உள்ளே வந்தது வராமதுமா அந்த பிள்ளைய வெளியே அனுப்பிட்டீங்களடா. அந்த பிள்ளை தான் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும், கொஞ்சம் இந்த பிக் பாஸ் எயிட்டை நல்லபடியாக கொண்டு போவோம், சுறுசுறுப்பாக இருந்த மாதிரி தெரிஞ்சு. அவங்க எல்லாரும் வந்தாங்க, வரும்போது கூட அந்தளவுக்கு ஒரு இது இல்லை. அந்த ஆனால் இந்த பிள்ளை அந்த பிக் பாஸ் உள்ள என்ட்ரி ஆகும்போது நம்ம விஜய் சேதுபதி சார் பண்ண காமெடியும் அது எவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த பிள்ளைய உடனே அனுப்பிட்டீங்களடா நீங்கள்.